அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பாட்டோட விளக்கம், செய்முறை பயிற்சி, அதை கரெக்டாக சொல்லித்தரதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஆள் இல்லை. ஒரு மணி நேரத்தில் நம்முடைய மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், அருளாளர் எல்லாமே தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை பெற்று பயிற்சி பெற்ற மட்டும்தான் அந்த பாட்டோட விளக்கத்தை சரியாக சொல்லி அந்த நிலையை கொண்டு செல்ல முடியும். வேறு யாருனாலும் முடியாது. பாட்டை படிப்பதாலோ சொற்பொழிவு கேட்பதாலோ பாட்டை படித்து புரிஞ்சுக்கிட்டு இவங்களாக சொல்லிக் கொடுப்பதை நம்ம கற்றுதாலோ எந்த ஆத்ம ஞானத்தை பெற முடியாது. இப்போ கவனிங்க, 565வது பாட்டு, மனம் வசப்படுத்த திருமூலர் கூறியது. ஆரிய நல்லன் குதிரை இரண்டுள்ள வீசி பிடிக்கும் விறகு அறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே அப்படிங்கிறார். அப்போ ஆரிய நல்லன் குதிரை இரண்டுள்ள அப்படிங்கிறார். குதிரைனா மூச்சு, சூரியகலை சந்திரகலை, சூரியகலை சந்திரகலை, குதிரை மூச்சு, வீசி பிடிக்கும் விறகு அறிவார் இல்லை அப்படிங்கிறார். இந்த மனம் ஐம்புலன் வழியாக மூச்சாக வெளியே செல்கிறது. மூச்சு இப்போ நம்ம மூக்கு வழியாக சூரிய சந்திரகலையாக வெளியே போயிட்டு உள்ளிருந்து வெளியே போயிட்டுருக்கு. அதை பிடிச்சு நிப்பாட்டுறதுக்கு அறிவார் யாரும் இல்லை, யாருக்கும் தெரியாதான். கூறிய நாதன் குருவின் அருள் பெற்றால், ஒரு ஞான குரு அருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்றார். அப்போ கூறிய நாதன் குரு அருள் பெற்றால், அது என்ன நாதன் குரு அப்படின்னா, மனம் ஐம்புலன் வழியாக வெளியே செல்கிறது. மனம் அடங்கிவிட்டால் மூக்கில் சுவாசம் வெளியே வராது. இதைத்தான் செத்தாரே போலே அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். கவனிங்க, இப்போ மனம் மூச்சை வெளியே போயிட்டுருக்கு. கவனிங்க, இப்போ கூறிய நாதன் குரு அருள் பெற்றால், அந்த ஈன குரு, ஊன குரு, மோன குரு, ஞான குரு இருக்காங்க. எதையா சார் குரு 4 குரு இருக்காங்க. ஈன குரு யார் அப்படின்னா, பணத்துக்காக பில்லி சூனியம் மாந்திரியம் செய்கிறாங்கல்ல, அவங்கள ஈன குரு. ஊனகுரு யார்? வாங்க எங்கள் ஆசிரமத்தை அடிமைப்படுத்தி அங்கேயே பணம் பண்ணிடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஊனகுரு. மோனகுரு யார்? ஆடை அலங்காரம் ஆசனம் வச்சுருப்பாங்க. சித்திர சமாதினா கடவுளை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அடி 40 நாள் பயிற்சி, 40 வருஷம் இருக்கணும், 12 வருஷம் இருக்கணும், நல்லா டான்ஸ் ஆடுங்க, பாட்டு பாடு, எப்படி ஜாலியாக இருங்க. அப்புறம் அந்த பௌர்ணமி பூஜை சித்திரை சிலை வச்சுருப்பாங்க. பௌர்ணமி பூஜை, அமாவாசை பூஜை, கிருத்திகை பூஜை, இன்றைக்கி சிவராத்திரி அப்படின்னு மக்களை தன் ஆசிரமம் வரவழைத்து, ஆச்சுங்களா, இது 10 நிலை இருக்குது, 8 நிலை இருக்குது, நான் கேட்ட பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை அடிக்ட் பண்ணுவாங்க. ஆச்சுங்களா. இவங்கெல்லாம் வந்து மோனகுரு, அழகு குரு, ஞானகுரு அப்படி இல்லை. அவர் முதல் வேலை மனதை அடங்க செய்தல். மனம் அடங்கினா தான் ஞானத்தின் முதல் படியே, நீங்கள் பிறவா நிலையின் முதல் படியே மனம் அடங்க செய்தல். அவர் சொல்றாரு, கூறிய நாதன் குரு அருள் பெற்றால் வாசி பிடிக்க வசப்படும் தானே. வாசிங்கிறது அந்த மூச்சு வசமாங்கிறார். ஒரு மணி நேரத்தில் அட விடுங்க, நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா அரை மணி நேரத்தில் அந்த வாசியை பிடிக்க மனதை வசப்படுத்த ஆதி பிரண வாசி வித்தியால் மட்டுமே முடியும். 24 மணி நேரமும் உங்கள் மூக்கிலிருந்து சுவாசம் வெளியே வராத அதி ரகசியத்தை இந்த உலகில் முதல் முறையாக இறைசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு இறைசக்தி மையம் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.